மக்காவுக்கும் ஷாமுக்கும் சிரியாவுக்கும் மத்தியில வியாபார தொடர்பு இருந்துச்சு. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்து மதீனாவுடைய ரோட்டால அப்படியே சிரியா ஷாமுக்கு போய் வியாபாரம் செய்வாங்க. மக்காவுல இருக்கக்கூடிய பொருள்களை கொண்டு போவாங்க ஷாமுக்கு, சிரியாவுக்கு போவாங்க, அங்கிருந்து மக்காவுக்கு பொருளை கொண்டு வருவாங்க. பண்டமாட்ட வியாபாரம் நடந்துச்சு. பத்ர் யுத்தத்தை படிச்ச முன்னால உண்மையிலே ஒருவர் இதை படிச்சா, இதனுடைய ஆரம்பத்தை பார்த்தா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநியாயம் செய்தது மாதிரி தென்படும், அப்படித்தான் விளங்கும். அபூ சுஃபியானுடைய படம் போகுது மக்காவிலிருந்து ஷாமுக்கு, வியாபாரத்துடைய நோக்கத்துல போறாங்க. நிறைய சல்லி அவர்கள்ட்ட இருக்குது, பணம் இருக்குது, பொருள் இருக்குது, தங்கம் வெள்ளி நாணயங்களை வச்சிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை விளங்கி கொண்டாங்க. இந்த வியாபார கூட்டம் அபூ சுஃபியானுடைய தலைமையின் கீழ வருகிறது. இவங்க ஒரு வியாபார கூட்டம், இவங்கள்ட்ட நிறைய சொத்துக்களும் பணங்களும் இருக்கின்றன. இந்த பணத்தை அவர்களோடு யுத்தம் செய்து கனிமத்தாக பெறணும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்கிறாங்க. ஏன் இப்படி ஒரு சிந்தனை வந்துச்சு? இதற்கு பிரதானமான ரெண்டு காரணம் சொல்லுவாங்க. வியாபார கூட்டத்தில் இருக்கக்கூடிய பணத்தை அடிச்சு பறிச்சதாகத்தான் சரித்திரத்தை சரியாக விளங்காதவங்க யோசிப்பாங்க. இவங்க சண்டைக்கு வரலையே, இவங்க வியாபாரத்துக்கு போனவர்களே, இவர்களுடைய பணத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வழிமறைச்சி அவர்களை அடிச்சு அவர்களுடைய பணங்களை எதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட்டிருக்கிறாங்க என்று யோசிப்பாங்க. இதுக்கு பிரதானமான ரெண்டு காரணம். ஒன்று, இவங்க இந்த பணங்களை திரட்டினது மக்காவுல முஸ்லிம்களை அடிச்சு அபகரிச்ச பணம் அது முதலாவது. இவங்க வியாபாரத்துக்கு பயன்படுத்துகின்ற அந்த பணம் முஸ்லிம்களுடைய சொத்துக்கள். மக்காவுல அடிச்சு முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பறிச்சு சூறையாடி முறைகேடாக அவைகளை அபகரித்து தான் இவங்க வியாபாரம் செய்ய போறாங்க. இப்ப நியாயம் தானே? ரெண்டாவது, இந்த பணத்தால் வியாபாரம் செய்து அதுல வரக்கூடிய லாபத்தின் மூலமாக இவங்க முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படுவாங்க என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு உதிப்பை கொடுத்திருந்தார். இங்குதான் ஒரு இஸ்திம்பாத் பெறப்படுகிறது, ஒரு ஆதாரம் பெறப்படுகிறது.
யூதர்களுடைய, முஸ்லிம் அல்லாதவர்களுடைய சதிகள், இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படுகின்ற அந்த சதிகளை முஸ்லிம்களிடத்திலே இருந்து திரட்டி அந்த பணத்தை எங்களுக்கு அடிப்பதற்காக வேண்டியே பயன்படுத்துவதாக இருந்தால் அதற்கு நாங்கள் உதவி செய்யக்கூடாது. அதுக்கு தான் இப்ப சொல்லுவாங்க, அவங்களோட ப்ராடக்ட், அவங்களுடைய பொருள்களை நாங்க வாங்கக்கூடாது, அது எங்களுடைய முஸ்லிம்களுக்கே அடிக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க. பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற அநியாயம் அந்த பணத்தின் மூலமாகத்தான் ஏற்படுகிறது, அதனாலதான் நாங்கள் அந்த பொருட்களை வாங்கக்கூடாது. இதே கண்ணோட்டம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்துச்சு. அல்லாஹ் தஆலா அறிவிச்சு கொடுத்திருந்தான், சிரியாவுல ஷாம்ல கிடைச்சிற இந்த வியாபாரத்துடைய லாபத்தை வச்சு தான் முஸ்லிம்களை அழிக்க அவங்க பயன்படுத்துறாங்க. குர்ஆன் சொல்லுது, நாங்க இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு எவ்வளவு செலவழிக்கிறோம். இன்றைக்கு தாவத் தப்லீகுடைய உழைப்புல மட்டும் எத்தனை கோடி பணம் செலவழிக்கப்படும் வியாபாரத்துக்காக. எத்தனை நாட்டுல ஜமாத்து வேலை செய்யப்படுகிறது. அடுத்தடுத்த இயக்கங்கள், அடுத்தடுத்த அமைப்புகள்ல இஸ்லாத்துக்காக எவ்வளவு பணம் செலவழிக்கப்படுகிறது, லட்சக்கணக்கில் செலவழிக்கப்படுகிறது இஸ்லாத்தை உயர்த்துவதற்காக. குர்ஆன் சொல்லுது, இன்னல்லதீன கஃபரு யுன்ஃபிகூன அம்வாலஹும் லியசுத்து அன் சபீலில்லாஹ். நீங்க இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு எவ்வளவு பணம் செலவழிக்கிறீர்களோ இது போல காபிர்களோட ஒரு கூட்டம் இஸ்லாத்தை தடுக்க பணம் செலவழிக்கிறாங்க. லியசுத்து அன் சபீலில்லாஹ் ஃபஸயுன்ஃபிகூனஹா. குர்ஆன் சொல்லுது, இன்னும் அவர்கள் செலவழிப்பாங்க. பாத்திலுக்கு பணம் செலவழிக்கப்படும். வித்தியாசம் என்ன தெரியுமா? நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கக்கூடிய பணம் அது உங்களுக்கு ஆகிரத்தில திருப்ப தரப்படும். செலவழிச்சது துனியாவிலையும் தரப்படும், ஆகிரத்தில ரெட்டிப்பாக்கி தரப்படும். அவர்கள் செலவழிச்சது சும்ம தகூனு அலைஹிம் ஹஸ்ரா, அது அவர்களுக்கே கேடாக அமையும். குர்ஆன் சொல்லுது, பயப்படவானம், அவர்கள் செலவழித்தது அவர்களுக்கு கேடாக அமையும். சும்ம துலபூன், பிறகு நீங்க தான் வெத்துவீங்க. குர்ஆன் சொல்லுது, உங்களுக்கு எதிராக பணம் செலவழிக்கிறாங்க, அவங்க தோற்று போவாங்க, அவர்களுக்கு அதிலே நஷ்டம் வரும், அவர்கள் தோற்கவும் செய்வாங்க.